ஓமலூரில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் இயங்கி வரும் அரசு நிதியுதவி வேலாச்சாமி செட்டியார் உயர்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசிய பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் மற்றும் தளபதி நற்பணி மன்ற தலைவர் KR Mahendran ஆகியோர் தமிழக அரசு மாணவ மாணவிகளுக்கு கொண்டு வந்துள்ள பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பற்றி விரிவாக எடுத்துக் கூறினார். இதில் 145 விலையில்லா மிதிவண்டிகள் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் பள்ளியின் சார்பில் கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் திமுக மாவட்ட கவுன்சிலர், நகர செயலாளர், துணைத் தலைவர், பேரூராட்சி கவுன்சிலர்கள் உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த மிதிவண்டி வழங்கும்.